லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியா ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பன்னிரண்டு வரை.
ஓட்டு போடுற ஒவ்வொருத்தனும் விவரம் ஆயிட்டா அப்புறம் நம்ம எப்படி அரசியல் பண்ணுறது?
தோளில் கைபோட்ட தொண்டர், ஓங்கி அறைந்த டி கே சிவக்குமார். காங்கிரஸ் நிர்வாகி வெளியிட்ட வீடியோ.
ನಾನು ಪುರಸಭೆ ಅಧ್ಯಕ್ಷ, ಮೂರು ಮೂರು ಸರಿ ಆರಿಸಿ ಬಂದಂಥ ಒಂದು.
பாஜக ஸ்கெட்சில் சிக்கியதா காங்கிரஸ்? நாடு முழுவதும் கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் ஏழு கட்டங்களாக நடைபெறும் மக்களவைத் தேர்தல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் முதல் இரண்டு கட்டங்கள் முடிவடைந்த நிலையில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு மே ஏழாம் தேதி நடைபெற்றது. முன்னதாக மூன்றாம் கட்ட தேர்தல் நடைபெறும் கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் தீவிர பிரச்சாரத்தை அரசியல் கட்சியினர் முன்னெடுத்தனர். அந்த வகையில் கர்நாடகா துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் ஹவேரி மாவட்டம் சவனூர் பகுதியில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வந்தார். அங்கு தர்வாத் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வினோதா அசுடிக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்க திட்டமிட்டு இருந்தார். அதனால் அவரை வரவேற்பதற்கு காங்கிரஸ் தொண்டர்கள் பெருமளவில் காத்திருந்தனர். இதையடுத்து திட்டமிட்டபடி தேர்தல் பரப்புரைக்கு வந்த டி கே சிவக்குமார் காரை விட்டு இறங்கினார். கூட்டம் அதிகம் இருந்ததால் காரை விட்டு இறங்கியவர் நடந்து செல்ல முயன்றார். உடனே தயார் நிலையில் இருந்த போலீசார் கூட்ட நெரிசலில் டி கே சிவக்குமார் பாதுகாப்பாக செல்ல கூட்டத்தை ஒழுங்குபடுத்தினர். அப்போது கூட்டத்தில் இருந்த காங்கிரஸ் நிர்வாகி ஒருவர் டி கே சிவக்குமாரின் தோளில் கை போட்டார். உடனே தயாராக இருந்த மற்றொரு நிர்வாகி செல்பி கேமரா மூலம் புகைப்படம் எடுக்க முயன்றார். அதனை கவனித்த டி கே சிவக்குமார் தோளில் கை வைத்த நபரின் கன்னத்தில் பலமாக தாக்கினார். உடனே பாதுகாப்பு பணியில் இருந்த காவலரும் அந்த நிர்வாகியை தள்ளிவிட்டு அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். அப்போது சிறிது தள்ளுமுள்ளு ஏற்பட அதன் பிறகு டி கே சிவக்குமார் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வீடு திரும்பினார். டி கே சிவக்குமார் காங்கிரஸ் நிர்வாகியை தாக்கும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. முன்னதாக கர்நாடகாவில் பாஜக கூட்டணி வேட்பாளர் பிரஜ்வால் ரேவண்ணாவின் ஆபாச வீடியோ வெளியாகி பாஜகவிற்கு பெரும் தலைவலியாக அமைந்தது. எதிர்க்கட்சிகள் ஆபாச வீடியோ விவகாரத்தை கையில் எடுத்த நிலையில் டி கே சிவக்குமார் தொண்டரை தாக்கும் வீடியோ வெளியானதும் இதுதான் சந்தர்ப்பம் என பாஜக சமூக வலைதளங்களில் அந்த வீடியோவை பரப்பியது. தொடர்ந்து இது போன்றவர்களுக்கா வாக்களிக்க உள்ளீர்கள் என கேள்வி எழுப்பியது. இதனிடையே டி கே சிவக்குமாரால் தாக்கப்பட்ட காங்கிரஸ் நிர்வாகி மாநகராட்சி வார்டு உறுப்பினர் ஹலாதீன் மணியர் என்பது தெரிய வந்தது. அவரே நடந்த சம்பவம் தொடர்பாக விளக்கம் அளித்த வீடியோவை கர்நாடக காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்தவர்கள் சமூக வலைதளங்களில் பரப்பி, இது கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட பிரச்சனை, அதனை பாஜக தேர்தல் நேரத்தில் பரப்பி ஆதாயம் பார்ப்பதாக குற்றம் சாட்டினர். இப்படி பரபரப்புக்கு பஞ்சமில்லாத சூழலில் வாக்குப்பதிவு கர்நாடக மாநிலத்தில் பதினான்கு தொகுதிகளுக்கு நடந்து முடிந்துள்ளது. தொடர்ந்து டி கே சிவக்குமார் தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவது குறிப்பிடத்தக்கது.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.